ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன நண்பர்களுக்கு ஒரு வார பலன்களாக, ஏழு நாட்களுக்கு பலன்களாக பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நமது ரிஷப லக்னத்திற்கு சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திர ரீதியாக பலன்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது சந்திரன் என்பது நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களையும் மன மக்களினுடைய மனங்களையும் ஆளுகின்ற கிரகம். அவரவர் பிறந்த ஜனன விதிப்படி, கர்மான்னு சொல்றோம் இல்லையா, பிறந்த நேர விதிப்படி அந்த சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல ஜென்ம நட்சத்திரமாக நம்ம பிறப்போம். ஆனால் நமக்கு வயது ஆக ஆக திசை மாறிக்கொண்டே போகும். அப்ப ஒரு திசையிலிருந்து இன்னொரு திசை மாறும் பொழுது நாம பிறந்த ஜன்ம நட்சத்திரத்தினுடைய தன்மையும் அது மாறிவிடும். உதாரணத்திற்கு பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறோம் என்றால் சுக்கிர திசையில பிறப்பார்கள். அந்த சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை தொடங்குகிறது என்று சொன்னால் அந்த நட்சத்திரம் கார்த்திகையாக மாறிவிடுகிறது. அதனாலதான் நம்ம லக்னத்தை அடிப்படையாக வச்சு நிலையான பலன்களை நீங்கள் கையாளுங்கள். அது உங்களுடைய கேள்விகளுக்கு சரியான விடைகளை தரும். அந்த வகையில் இப்போ இந்த ரிஷப லக்னத்திற்கு முதல் நாளான சனிக்கிழமை என்று மகம் நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். நமக்கு நாலாம் இடம். அப்ப இந்த நாலாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா உற்பத்தி சார்ந்த வேலைகளில் ஈடுபடுறது, சொந்த பந்தம், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் வச்சு. அப்போ ஒரு வேலை சார்ந்த நம்முடைய ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். நம்முடைய கெப்பாசிட்டி, நம்முடைய இன்வால்மெண்ட்டு, நமக்கு பெ பெர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணுறதுக்கு அது நல்ல முறையில் வழிவகுக்கும். அப்போ அந்த நாலாம் இடத்துல சந்திரன் கேது நட்சத்திரமாக செயல்படுகிறார். கேது நமக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார். சந்திரன் நமக்கு மூன்றாம் அதிபதி. அதனால இப்போ ஐடி லைன்ல இருக்கவங்க இடமாற்றம், இப்போ வேற வேலையில ப்ரொடக்ஷன் லைன்லேயே இருக்கவங்க கூட இடமாற்றம் செய்கிறவங்களுக்கு உண்டான ஒரு நேரம், ஒரு நாளாக இது அமையும். அதாவது டிரான்ஸ்ஃபர், வேற கம்பெனிக்கு மாறுறது, இது மாதிரி. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி இருபத்தி அஞ்சு பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம், அதாவது சேஞ்ச் பண்ணிக்கிறது, வெளிநாடு தொடர்புடைய காரியங்கள்ல இயங்கிறது, உயர் படிப்புகளுக்கு ஜாயின் பண்ணுறது, திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, அதற்கான ஒரு நல்ல சமிக்ஞைகள் கிடைக்கும். அதனால் அது நல்ல வழியாக உங்களுக்கு அமையும், சந்தோஷத்தை கொடுக்கும். பிற நபர்கள், நம்ம பழகக்கூடிய நபர்களாலேயும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், கோவில் வழிபாடு, இதுலேயும் வந்து நன்மைகளை கொடுக்கும். சிறப்பான நாள் என்று சொல்லலாம். நம்முடைய ஈடுபாடு என்பதும் நமக்கு வெற்றியை தரும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை உத்தரம் நட்சத்திரம். கன்னி ராசியில சந்திரன் போறார். சூரியனுடைய நட்சத்திரத்துல போறாரு. சூரியன் சனியோட சேர்ந்து சதய நட்சத்திரத்துல கும்பராசியில பத்தாம் இடத்துல கிரக யுத்தத்துல இருக்காரு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் கோபதாபங்கள், ஒர்க்கு ஃபீல்டில் கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கணும். சில விஷயங்கள் நம்மளுடைய மேலதிகாரிகள் வாயிலாக நமக்கு ரிவர்ஸாக தோணலாம். நம்மளுக்கு வந்து ஒரு டீக்ரேட் பண்ணுற மாதிரி தோணலாம். அல்லது ஃபீல்டில், ஒர்க் ஃபீல்டில் சண்டை சச்சரவுகள் வரலாம், ஒத்துழைப்பு குறையலாம். இதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு பக்குவப்படுத்திக்கோங்க. மற்றபடி பெருசாக பாதிக்காது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் தொழிலை கெடுக்காது. ஆனால் தொழிலில் வந்து இந்த சனியினுடைய சேர்க்கையின் காரணமாக அந்த நபர்களினுடைய பழகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. இந்த அன்னைக்கு சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் போகிறார். சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே போகிறாரு. ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி தான் சந்திரன். கம்யூனிகேஷன், எழுத்து, ஒப்பந்தம், கலைகள், மீடியா, இதுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் பிறப்பு, கல்யாணம், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த நாளில் உங்களுக்கு இறை வழிபாட்டுக்கும் நன்மை தரும், பொருளாதாரத்துக்கும் நன்மை தரும், கலைகளுக்கும் நன்மை தரும், அதே நேரத்தில் சுபகாரியங்களுக்கும் நன்மை தரும். நல்ல நாளாக அமைகிறது. மன எழுச்சி மிக்க நாள். பிப்ரவரி இருபத்தி எட்டு சித்திரை நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்குது. துளாராசியில் சந்திரன், அதாவது ரெண்டு பாதம் கன்னி ராசியில், ரெண்டு பாதம் துளாராசி. அப்போ செவ்வாய் போல இன்றைக்கு பலன்கள் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். செவ்வாய் கிரகம் வந்து திருவோண நட்சத்திரத்துல மகர ராசியில நம்மளுக்கு ஒன்பதாம் வீட்டுல சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது அந்நிய நபர்களிடம் பழகுதல், பருவ கிளர்ச்சிகளில் ஈடுபடுதல், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி technology, technical development, higher studies, P H D, ஒரு பெரிய வெளிநாடு தொடர்புடைய நிறுவனங்களில் வந்து நம்ம டீல் பண்ணுறது, ஐடி லைனில் ஒரு ப்ராஜெக்டை தேர்ந்தெடுக்கிறது, ஒரு ஃபீல்டை விட்டு இன்னொரு ஃபீல்டுக்கு மாறுறது, இதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும். ரொம்ப சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமைகிறது.
இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சுவாதி நட்சத்திரம், அதாவது துலா ராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறாரு. நமக்கு லாப ராகுவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த ஈடுபாடுகள் தொழில் பலத்தை கொடுக்கும், சிறப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களை விட மூளை உழைப்பு சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, கமிஷனில் இருக்கவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பை தரும். ஆன்மீகத்துறையில் இருக்கவங்களுக்கும் நன்மைகளை தரும். சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஏன்னா நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னாலே நம்ம செய்கிற வேலைக்கு அவர் வந்து ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துருவார். அடுத்த நாள் கடைசி நாள் மார்ச் ஒன்றாம் தேதி விசாக நட்சத்திரம். அது நண்பகல் பன்னெண்டு நாற்பத்தெட்டுக்கு தான் தொடங்குது. குருவனுடைய நட்சத்திரம். குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அதனால வெளிநாடு செல்லுதல், பிரயாணம் போகுதல், இது மாதிரியான காரியங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையும். அதே நேரத்தில் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க, சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது அதில் ஒரு ப்ராஜெக்டை டீல் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்ஸ் டீல் பண்ணுவாங்க. சில அதிகாரிகள் வந்து ரெய்டு போகிறது, இது மாதிரியான இன்கம் டேக்ஸ் ரெய்டெல்லாம் போகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் பன்னெண்டாம் இடம் அது சார்ந்த ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அப்போ ஏழு நாளுமே ஏழு விதமான நட்சத்திரங்கள் நமக்கு சில பலன்களை சுட்டி காட்டினாலும் கூட நம்ம இந்த சிஸ்டத்தில் சொல்ல வர்றது என்னென்னா, பாஸ்கரா astrology சிஸ்டம் என்பது ஒவ்வொரு டிகிரி அண்ட் மினிட் இதுக்கு வந்து ஒரு புள்ளி ஒரு கிரகத்தை சுட்டி காட்டும். அது வந்து உபநட்சத்திரமாக பிரித்து எடுக்கிறது. அப்போ அந்த ராசி மண்டலங்களில் முந்நூற்றி அறுபது பாகைகள்லையும் கிரகங்கள் வந்து மாறி மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டு அதிபதியை எடுக்காம அந்த புள்ளியை எடுக்கிறோம். இப்போ உங்கள் பிறந்த லக்கணம் ஒரு புள்ளியில் விழுகுதுன்னா பன்னெண்டு பாவத்துக்கும் பன்னெண்டு புள்ளிகள் கிடைக்கும். அந்த பன்னெண்டு புள்ளிகளுக்கும் வெவ்வேறு கிரகங்கள் ஆதிக்கம் வரும். ஒரே கிரகமானது மூணு நாலு பாவங்களை கூட தன் கையில வச்சிருக்கும். இப்படியெல்லாம் இந்த சிறப்பான முறையை கையாண்டு நீங்க ஜோதிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதர்சனமான கேள்விகளுக்கு நிதர்சனமான பதில்கள் கிடைக்கும். ஜோதிடத்துல என்னைக்குமே ரிசல்ட் தான் தேவை. நம்ம அலங்காரமா உங்களுக்கு அந்த யோகம் இந்த யோகம்னு பேச பிரயோஜனம் இல்லை. நம்ம கேள்விக்கு இது நடக்குமா நடக்காதா, இது கரெக்டு தானா இல்லையா, நமக்கு வந்து ஆரோக்கியமாகட்டும், ஆயுளாகட்டும், திருமண உறவாகட்டும், இதெல்லாம் எப்படி இருக்கு, குடுப்பினை அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை நம்ம இதில் அறிமுகப்படுத்துகிறோம். இதை பயன்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.